ஆமாம் சார்.
சின்னதாக அந்த மாதிரி ஒரு நல்ல சென்டராக பார்த்து, இல்லை எங்கே நல்ல தண்ணி ஃப்ளோ, அதாவது லெவல் எங்கே ரொம்ப பள்ளமாக வருதோ அந்த இடத்துல ஒரு 3-4 பேபி பாண்டு ரெடி பண்ணுங்க.
ம் ம் சரி.
ஒரு இடம் கிடையாது.
ம் ஆமாம்.
இந்த அங்கே நல்ல பள்ளம் இருக்குது கரெக்டாக, அது ஒன்று.
ஓகே.
இங்கே ஒரு பள்ளம் இருக்குது, இது கொஞ்சம் மேடு பகுதி, அதனால இங்கே பேபி பாண்டு வச்சாங்க இந்த இடத்துல.
ம் சரி
ஸோ பேபி பாண்டுன்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 அடிக்கு 60 அடி வர மாதிரி ஒரு பேபி பாண்டுன்னு பண்ணுங்க. ஏன்னா அதுதான் வாட்டர் ரீசார்ஜுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரி.
அதனால் அந்த பேபி பாண்டும் பண்ணி அதுக்கு மேலே ஃபுல்லாக நீங்கள் ஆரம்பிக்கும் போது பேபி பாண்ட்லேருந்து ஆரம்பிங்க. இது பண்ணிருந்தீங்க பாருங்கள், கடமடை சேம் மாடல்.
கடம்பு. ஆமாம். ம் ம்
கடமடையில் என்ன பண்ணியிருக்கீங்களோ அந்த கடமடை இது குட்டி, இது பெருசு, அவ்வளோதான்.
ம் ம் ஓகே.
அதில் வந்து சென்டரில் கொடுத்துருப்பீங்க. ஏன்னா சென்டரில் இப்போ சின்னதுங்கிறதுனால சென்டரில் பேபி பாண்டு வந்துருக்கு.
ஆமாம் சார்.
இங்கே இது பெருசு அப்படிங்கிறனால இங்கே சென்டரில் பண்ணிங்கன்னா பிரயோஜனம் இருக்காது.
Okay sir.
எங்கே லெவல் நல்லா ஓரளவுக்கு நல்லா ஆழமாக தெரியுதோ அந்த இடத்துல பேபி பாண்டு 3 நாள் பண்ணிடுங்க.
ம் ஓகே சார்.
பண்ணிவிட்டு கொஞ்சம் சின்ன சின்ன திட்டு மாதிரி வச்சிங்கன்னா நம்ம மனுஷங்கள் மட்டும் இல்லாமல் பறவை இனங்கள் அவங்கெல்லாம் வந்து நிறைய குஞ்சு பொரிச்சு அதில் அந்த நல்ல நல்ல மரங்கள்லாம் விட்டிங்கன்னா அந்த திட்டில் வந்து நல்ல குஞ்சு பொரிச்சு அதுகளும் வாழ்க்கையை நடத்தும்.
ம் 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 ம்
நம்ம மூக்கனேரி அது ஒரு இது
மூக்கநேரில் பண்ணுங்க, அதே தான் சேம் மாடல்.
சார், அங்கே ஒரு
பார்க்கணும்.
அது கூட நல்ல ஐடியா, போய் பார்த்துட்டு
இது மாதிரி இருக்குது சார்.
அது இதில் சேலத்தில்
ஆ ஆ
சேலத்தில் மூக்கநேரியில் பண்ணியிருக்கோம்.
மூக்கனேரியில் பண்ணியிருக்காங்க.
அதான்.
அதான் பியூஷ்
ம்
ஆமாம்,
நல்லா வந்திருக்கு.
சார், ஒரு 3 இடம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கு சார்.
நல்லா வந்திருக்கு.
அந்த இடத்துல ஒரு ஐலாண்ட் சார், இந்த பக்கம் ஒரு 2 ஐலாண்ட் பண்ணலாம் சார்.
பண்ணுங்க. ஐலாண்ட் ஒரு 4 ஒரு 9 கூட பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
அந்த ஆ
ஏன்னா இவ்வளோ பெரிய ஏரியா 53 ஏக்கருக்கு ஐலாண்டு ஒரு எவ்வளோவுக்கு ஐலாண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு வந்து பறவை இனங்களுக்கும் அது சேர்ந்து ஒரு நல்ல ஒரு வாழ்விடமாக நம்மளுக்கு மனுஷங்களுக்கு இல்லாமல் பறவை இனங்களுக்கும்.
ம் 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 ம்
ஸோ பறவை இனங்களுக்கும் இது யூஸ்ஃபுல், கால்நடைகளுக்கும் யூஸ்ஃபுல், மனிதனுக்கும் யூஸ்ஃபுல்.
ம்
ஏன்னா இந்த இயற்கை வந்து அப்படி தான் படைச்சிருக்கு, எல்லாருக்குமே பயன்படுற மாதிரி இது மாற்றிருக்கு.
சரி
நம்ம மனுஷனுக்கு மட்டும் அதை யோசிக்காமல் பறவை ஒரு 9 ஐலாண்ட் மாதிரி ரெடி பண்ணுங்க.
சரி. ம்
குட்டி குட்டி. ஏன் அந்த பாண்டு நான் சொல்கிறேன் பர்டிகுலராக ஒரு 3-4 பேபி பாண்டு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி தண்ணி இல்லாத காலகட்டத்தில் அந்த பேபி பாண்டு தான் அந்த பறவை இனங்களுக்கு தண்ணி கொடுக்கும்.
ம் கண்டிப்பாக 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 நிச்சயமாக.
கால்நடைகளுக்கும் பறவை இனங்களுக்கும் தண்ணி கொடுக்கும்.
ம்
மனுஷனுக்கும் இல்லாமல் இல்லை, நம்மளாவது சமாளிச்சுக்குவோம், வெளிலேருந்து வாட்டர் டேங்க் வச்சுக்குவோம்.
ம்
ஆனால் அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பேபி பாண்டு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரி
ஸோ அதனால் பேபி பாண்டு ஐலாண்ட் நல்லா ஸ்ட்ரென்தனிங் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு தேவையான என்னென்ன பர்மிஷன் கொடுக்கணுமோ அதை நான் டிபார்ட்மெண்ட்டை டிஸ்கஸ் பண்ணி நான் இமீடியட்டாக நாளைக்கு நாளான்னைக்குள்ளே அதை ப்ராசஸ் பண்ணிடுறேன்.
சரி சார். ம்
நீங்கள் அந்த விவசாயிகள் மட்டும் அவங்கவுங்க பேரில் அதை எடுத்துக்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கே எடுத்துக்கலாம். அழகாக நல்லா நீங்கள் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு பேபி பாண்டு, அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு அங்கே பண்ணியிருந்தீங்க பாருங்கள் கடமடையில், அதே தான்.
ம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு ஃபுல்லாக எல்லா டீஸுக்கு ஒரு மீட்டருக்கு பண்ணிவிட்டு இதுக்கு மட்டும் ஐலாண்டுக்கு மட்டும் சின்ன சின்ன ஏரியா மார்க் பண்ணிடுங்க.
ஓகே. அது மாதிரி பண்ணணும். ம் சார், மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிவிட்டு அதில் ம்
மார்க் பண்ணி வச்சுருங்க. அந்த ஐலாண்டில் வந்து அதுக்குன்னே பண்ணக்கூடிய செடிகள் இருக்குது.
ம் ம் ஆமாம்.
எல்லா செடிகளும் வச்சிங்கன்னா முள் தான் வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மரங்கள் வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
நீங்கள் இதையெல்லாம் பண்ணி முடிச்சோன்னா ஏடி பஞ்சாயத்து ஃபுல்லாக ஒரு 10,000 ட்ரீ, எல்லா வகையான பல்வகையான ட்ரீயை இதில் அப்படியே ஓரமாக நிறைய சென்டரில் வைக்காமல் ஓரமாக வச்சிங்கனாக்கா நம்மளுக்கு கரையும் பலப்படும், நல்ல ஒரு அருமையான இயற்கை சூழலும் ஏற்படும். இது வந்து ஒரு சீக்கிரமாக ஒரு 2 மாதம் 2.5 மாதத்தில் அதை பண்ணிட்டீங்கன்னா மழை வர்றதுக்குள்ளே ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
வேறு சாரோட ஐடியா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இது ஏதாவது ஆட் பண்ணுறதா பண்ணுறது
நம்ம சொன்னதான் இதை வந்து அப்படியே வந்து ஒரு வாக்கிங் பாத்தா வந்து
வாக்கிங் பார்த்தா பண்ணிக்கலாம். அதனால சென்டரில் வைக்காம ஓரத்தில் ஃபைனலாக முடிச்சுட்டு அது ஒரு ப்ராஜெக்டை போட்டு இது முடிச்சாதான் நம்ம அதை பண்ண முடியும்.
ஃபைனல்
ஏன்னா இப்போ வெறும் வாயில வட சுத்தம்னா நடக்காது.